ஹலோ நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது உங்கள் Mr.Basky YouTube channel. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சி பக்கத்தில் உள்ள ஆழியார் டேமுக்கு தாங்க நம்ம வந்திருக்கோம். இந்த டேமை பற்றி சொல்லணும்னா நிறையா சொல்லலாம். இந்த டேமுக்கு போகிற ஸ்டெப்பு தான் அது. இந்த தெரியுது பாருங்கள், அந்த ஸ்டெப்பு தான். அதுக்கு முன்னாடி நம்ம கீழே உள்ள அந்த பார்க் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பார்க்லாம் வந்து லைட்டாக பார்வையிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து மேலே போகலாம். இந்த டேம்லேருந்து வர தண்ணி தான் அந்த கால்வாயில் வந்துக்கிட்டு இருக்குது. பசங்க சொன்னாங்க, நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து மேலே டேமை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கீழே வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்கன்ட்டு அப்படியே போயிட்டுருக்கோம். பசங்க அதுக்கு முன்னாடி போயிட்டுருக்கானுங்க பாருங்கள். என் தங்கச்சி பையனும் என் பையனும் அப்படியே போயிட்டுருக்கானுங்க. அந்த கால்வாய்க்கு மேலே பாருங்கள் எழுதிருக்கு பாருங்கள், வேட்டைக்காரன் புதூர் கால்வாய் மடைன்னு எழுதியிருக்கு. நம்ம வந்து இந்த வேட்டைக்காரன் புதூருங்கிறது நான் நிறையா சினிமாவில் வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த ஊர் பேரை வந்து சொல்லுவாங்க. ஓகே நண்பா, அப்படியே நம்ம அப்படியே டேமை நோக்கி அப்படியே போகலாம். ஸ்டெப்பில் அப்படியே ஏறி போயிட்டே இருப்போம். அப்படியே பக்கத்தில் திரும்பி பார்த்தோம்னா அப்படியே கண்கொள்ளா காட்சியாக இருக்குங்க. அப்படியே பச்சை பசேர்னு சூப்பராகவே இருந்துச்சு. அப்படியே நிறையா டூரிஸ்ட் பிளேஸுங்கிறதுனால நிறையா பேர் வந்து போயிட்டு அப்படியே வந்துட்டு இருந்தாங்க. இந்த முடியாதவங்களாம் பார்த்தீங்கன்னா சில பேர் உட்காந்து உட்காந்து எழுந்துச்சி போயிட்டுருக்காங்க. அந்த அளவுக்கு ஸ்டெப்பு அதிகமாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டேமில் வந்து நிறையா மூவி வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னாக்கா அமைதி படம் வந்து யாரும் கேள்விப்படாத ஆளே இருக்க மாட்டீங்க. அந்தளவுக்கு ஃபேமஸான படம். அந்த படத்தில் வர ஒரு சீனோட இங்கே தான் வந்து ஷூட் பண்ணாங்களாம். அது என்ன சீன் பார்த்தீங்கன்னாக்கா, சத்யராஜ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டர் லிஸ்ட்டில் வந்து லேடின்னு இருப்பார்ல, அதை வந்து அலோன்ஸ் பண்ணுவாங்க. அந்த ஒரு சீன் வந்து இங்கே தான் வந்து எடுத்துருக்காங்க. ஒரு பில்டிங்கில் அது மேலே இருக்குன்னு சொல்கிறாங்க. அது வந்து நமக்கு வந்து உள்ளே அலோவ் பண்ணாங்கன்னா உள்ளே போய் பார்க்கலாம். அப்படியே பேசிக்கிட்டே நம்ம வந்து இந்த டேமுக்கு மேலே வந்துட்டோங்க. அப்படியே ஒரு வழியாக வந்தாச்சு. அப்படியே திரும்பி பாருங்கள். அப்படியே பார்த்தோம்னா மலைகள் அந்த பக்கம், அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரே பச்சை பசேர்னு ஒரே காடு மாதிரி சூப்பராக இருக்குது பார்க்கவே ஃபாரஸ்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நேராக அந்த என் பையனும் தங்கச்சி பார்த்தீங்கன்னா ஆளுக்கு முன்னாடி வந்து உட்காந்துருக்கானுங்க. ஏறி வந்த ஸ்டெப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்டெப்புக்கு நேராக ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அந்த போர்டு ஒன்று இருக்கும். அந்த போர்டில் என்ன எழுதிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, எச்சரிக்கைன்னு போட்டு அணையின் உட்பகுதிக்குள் இறங்க தடை செய்யப்பட்டுள்ளது, மிகவும் ஆழமான பகுதி, அபாயம், இதுவரைக்கும் இறந்தவர்கள் 250 பேராங்க. பார்த்துக்குங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் வந்து போனாங்கன்னா சும்மா இருக்கிறதில்ல, அதாவது அவுட் சைடில் இறங்கி செல்ஃபி எடுக்கிறேன், ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறேன்ட்டு அப்படியே போய் இது தவறி விழுந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரிலாம் அந்த மாதிரி போனதுனால தான் 250 பேர் இறந்துருக்கதா போட்டிருக்கு. அது நம்ம வந்து மனசில் வச்சுக்கிட்டு நம்ம போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வீடு திரும்பணும். உயிர் போனால் திரும்பி வராது, மனசில் வச்சுக்கோங்க. பாக்கி எந்த பிரச்சனையும் கிடையாது. அழகாக நீட்டாக என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. அதோட பாட்டிங்க. முக்கியமாக வந்து நம்ம பசங்க சின்ன சின்ன பசங்களை அழைச்சி போனாங்க, அவங்கள வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து இந்த இடத்துல வந்து பார்த்துக்கணும். ஏன்னா வந்து பசங்க வந்து அவங்களுக்கு தெரியாது, ஆர்வ கோளாறுல ஏதாச்சும் பண்ணிடுவாங்க. நீங்கள் வந்து பார்த்துக்கணும், அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரே ஸ்ட்ரெயிட் ரோடு தாங்க இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஒரே ரோடு மட்டும்தான். இது வந்து ஃபேமஸ் வந்து இந்த டேமு தான். அந்த டேம் மேலே அந்த தண்ணி, இந்த மலைப்பகுதி, இந்த பக்கம் ஃபாரஸ்ட் மாதிரி இருக்குங்களா, அதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். நல்லா ஹைட்டில் இருக்குது இந்த டேமு. அதனால் வந்து நம்மளுக்கு பார்க்க சூப்பராக இருக்கும். அந்த வியூ வந்து நல்லாயிருக்கும் பார்க்க. நிறையா பேர் டூரிஸ்டெல்லாம் நிறையா பேர், முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா நம்ம கேரளா நண்பர்கள் தான் அதிகமாக அதில் பார்த்தேன். அந்த அளவுக்கு அதிகமாக இருந்தாங்க. இதை பாருங்களேன் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல பார்க்க. இதெல்லாம் நான் வந்து சினிமாவில் தாங்க பார்த்துருக்கேன். இப்போ தான் நேரில் பார்க்குறேன். பார்த்தோன்னே எனக்கு ஒரு பிரமிப்பாக இருந்துச்சு. அந்த அளவுக்கு இருந்துச்சு. இந்த இடத்துக்குமே நம்ம வந்து போகக்கூடாதுன்னு அதில் வந்து அலௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அது அந்த ஒரு போர்டு ஒன்று வச்சுருந்தாங்க அந்த என்ட்ரன்ஸில். அதனால் அதை பார்த்துக்கிட்டு நம்ம அது என்னென்ன சொல்கிறாங்களோ அதை நம்ம வந்து கரெக்டாக கடைப்பிடிச்சிட்டு வந்துட்டோம்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்களா.
பாருங்கள், அந்த பையன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெயில் சரியான வெயில். இந்த சின்ன சின்ன பசங்கள்லாம் அந்த வெயில்லாம் வந்து பெருசாக தெரியல, அந்த அளவுக்கு வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு தான் நிற்க முடியல, அந்த அளவுக்கு வெயில் ஓவர். ஒரு ஃபோட்டோஸ் எதுவும் எடுக்கலாம்னு பார்த்தாலும் வெயிலில் நின்று எடுக்க முடியல, அந்த அளவுக்கு பயங்கர வெயிலாக இருந்துச்சு. இது வந்து கூட்டம் கம்மியான்னு சொன்னாங்க. நீங்கள் முன்னாடிலாம் வந்து அதுக்கு நிறையா பேர் வந்துடுவாங்களாம், இப்போ வந்து கம்மி இது வந்து அப்படிங்கிறாங்க. எங்களுக்கு வந்து இதுவே நிறையா கூட்டமாக தான் தெரிஞ்சுச்சு. எப்படின்னா நிறையா பேர் வந்து போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அந்த ஸ்டெப் இருக்குது பார்த்தீங்களா, அதில் மேலே வந்து கம்மி இருக்கிறது வந்து சும்மா கொஞ்சம் பேர் தான். நாங்கள் போகிறப்ப பார்த்தீங்கன்னா ஸ்டெப்புலேயே நிறையா பேர் வந்து போயிட்டு இருந்ததுனால எனக்கு கூட்டமாக தெரிஞ்சிச்சு. ஓகே நண்பா, நல்லா வெயில் அதிகமாக இருக்குது. அப்படியே நம்ம கீழே போய் பார்க்க பார்க்கலாங்க.
இது அழகா அப்படியே சரிஞ்சு போகுது பாரு. அப்படியே சர்க்கஸ் மாதிரி சரிஞ்சு போகும்.
சும்மா சின்ன சின்ன கேம் அதெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து ஃப்ரீ தான். ஒரு சிலது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து காசு கொடுத்து தான் நம்ம வந்து அந்த விளாட்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரிலாம் வந்து ஃப்ரீ தான். இந்த மாதிரி இருந்துச்சு ஊஞ்சல், இந்த மாதிரி இந்த காரு, இந்த மாதிரி போட்டு இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம காசு கொடுத்தா அதில் வந்து போகிற மாதிரி இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லா பூங்காலையும் உள்ள மாதிரி தான் இந்த மாதிரி அந்த காரு, இந்த மாதிரி போட்டு ஐட்டம், போட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன கேமெல்லாம் இருக்குது. அதை நம்ம வந்து காசு பே பண்ணி தான் நீங்கள் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து கேம் விளாண்டுக்கலாம். மற்றபடி வேறு ஒன்றும் பார்க்கில் வந்து ஒன்றும் இல்லை. நல்ல ஒரு காற்றோட்டமாக நல்லா ஜிலு ஜிலுன்னு நல்லா இருந்துச்சு. ஏன்னா மேலே வந்து அடித்த வெயிலுக்கு கீழே நம்ம அந்த பார்க்குக்கு வந்தோன்னா சூப்பராக நல்லா கூலிங்காக நல்லா இருந்துச்சு. இங்கெல்லாம் அப்படியே கொஞ்சம் நேரம் நல்லா கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே வெளில போகலான்ட்டு அப்படியே வந்தோம். இது பார்த்தீங்கன்னா மெயினாக உள்ளே நாங்கள் என்ட்ரன்ஸ் ஆகிற வீடியோ வந்து எடுத்திருந்தேன். அது வந்து எப்படியோ வந்து டெல்ட் ஆகி போச்சு. அதனால் நான் வந்து என்ட்ரன்ஸ் வீடியோ வந்து போட முடியல. அதனால் வந்து சாரி. ஓகே நண்பா, அந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். நீங்கள் யாரும் வந்து இது மாதிரி இந்த வீடியோ பார்க்குற ஆள் வந்து ஏற்கனவே வந்து ஆழியார் டேமுக்கு வந்தீங்கன்னாக்கா உங்களோட அனுபவத்தையும் எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். மற்றபடி வேறு என்ன, அவ்வளோதான். அப்படியே நாங்கள் வந்து அப்படியே வெளியில் போகலான்ட்டு அப்படியே முடிவு பண்ணியாச்சு. நல்லா என்ஜாய் பண்ணாங்க பசங்க வந்து, நல்லா ஜாலியாக இருந்துச்சு. நல்லா ஒரு ஜாலியானா வெயிலே இல்லை அந்த இடத்துக்கிட்ட. பூங்காவை பொறுத்த வரைக்கும் வெயில் சுத்தமாகவே தெரில எங்களுக்கு. அந்த அளவுக்கு வெறும் மரமெல்லாம் நிறையா இருந்ததுனால அவ்வளோ சூப்பராக நல்ல ஒரு இதாக இருந்துச்சு.
அப்படியே போகிற வழியில் அப்படியே கொஞ்சம் இந்த சவுக்கு வந்து ஆர்ச்சி மாதிரி அப்படியே இருந்துச்சு. அதில் அப்படியே 4-5 ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு அப்படியே நாங்கள் வெளில கிளம்பிட்டோங்க. அப்படியே வெளில போகிறோம். வாங்க அப்படியே வெளியில் போய் கடத்தெல்லாம் பார்க்கலாம்.
தங்கள் வருகைக்கு நன்றி, மீண்டும் வருக. ம்.
அப்படியே நம்ம அப்படியே வெளியில் போனோம்னாக்கா கடத்தை வந்து பார்க்கலாம். அப்படியே அதுக்கு முன்னாடி ஐயா ஒருத்தர் நின்றுட்டுருக்காரு, ஃபாரஸ்ட் ஆஃபீஸரு. அவருக்கு ஒரு வணக்கத்தை போட்டு அப்படியே கிளம்புறோம். இதுதான் வந்து டிக்கெட் வாங்குற கவுண்டருங்க. இங்கே தான் வந்து டிக்கெட் வாங்கணும். அப்படியே நம்ம வெளில போனோம்னா வரிசையாக கடைகள் நிறையா இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக அந்த மீன்லாம் வந்து மசாலாலாம் தடவி நிறையா வச்சுருப்பாங்க. நம்ம அது தேவைப்பட்டால் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அந்த கடைகள் இருக்கிற லொக்கேஷனுமே பார்த்தீங்கன்னா அந்த மரம்னா அப்படியே சூழ்ந்து அப்படியே கவர் பண்ணி சுத்தமாக வெயில் சன்லைட்டே கீழே இல்லைங்க. அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்கும். அந்த இடமே வந்து கூலிங்காகவே இருக்கும் அந்த ஏரியாவே. அப்படியே அந்த சன்லைட்டை அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே நாங்கள் வந்து கிளம்புறோம். ஓகே நண்பா, அந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். இது போல் ஒரு நல்ல வீடியோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுக்கு thank you all.